அந்த வகையிலே இந்த இந்த நாட்டிலே அண்மையிலே விழிவுவார அமைச்சர் ஜெனீவாக்கு சென்று பல விடயங்களை சொல்லியிருக்கிறார் ஆனால் மிக முக்கியமான விடயம் பொறுப்புக்கூறல் விடயம் தொடர்பாக கௌரவ அமைச்சர் ஜெனீவாவிலே கடந்த காலத்திலே செய்த விடயங்களை விட புதிய அரசாங்கத்தினுடைய புதிய முன்மொழிகளை எதுவும் பெரியதும் எதுவும் சொல்லவில்லை எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் பொறுப்பு கூறல் விடயத்திலே மிக கரிசனோடு இருக்கிறார்கள் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற உறுதியாக இருக்கிறார்கள் கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் அனைத்து அரசாங்கம் போல நீங்களும் அதே வேலையை தான் செய்ய போறீங்க தெரிகின்றது இந்த அமைச்சர் அவர்கள் அந்த ஜெனீவா அமர்வுக்கு சென்ற பொழுது ஓஎம்பி பி அலுவலகம் ஆஃபீஸ் ஆஃப் ரெப்ரேஷன்ஸ் இந்த ஓவர் இப்படியான விடயங்களை பற்றி சொல்லியிருந்தாலும் கூட இது அனைத்தும் தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்ட சமூகம் முழுமையாக நிராகரித்த பொறிமுறைகள் அதனை விட்டு வடக்கு மக்கள் உங்களுக்கு ஆணையை தந்திருக்கிறார்கள் வாக்கை இது ஆணை இல்லாந்தரில் வாக்கு தந்திருக்கிறார்கள் மெணிக்க வேண்டும் வடக்கு மக்கள் உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே புதிய அரசியல் அமைப்பைப்படி நீங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள் ஆனால் இன்று வரைக்கும் புதிய அரசியல் அமைப்பை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்ல சொன்ன ஒரே ஒரு சபாநாயகர் எதிர்க்கட்சி தலைவருடைய பெயரை புதிய அரசியல் அமைப்பிலே எதிர்கட்சி தலைவர் நிரந்தர தலைவராக தான் போட போறதாக சொல்லியிருக்கிறார் கௌரவ சந்திரசேகரன் அமைச்சரும் வரைய தருகிறார் வடக்கு மக்கள் அமைச்சர் உங்களிடம் எதிர்பார்க்கிறது புதிய அரசியல் அமைப்பிலே தமிழ் மக்களுக்கு அதிகார பகிர்வை நீங்க என்ன சொல்லி சரி அதிகார பகிர்வை விடுங்கள் புதிய அரசியல் அமைப்பு வருமா வராதா வந்தால் அதில் உள்ளடக்கம் என்ன பொறுப்பு கூறல் விடயத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை இன்று நான் இந்த இந்த தலைப்பை பேசுவதற்கான காரணம் இன்று மனித உரிமைகள் ஆணைக்குழு பின்னுடைய ஒதுக்கீடுகளும் இந்த வரவு செலவு திட்டத்தில் இன்றைய விவாதத்தில் இருக்கின்றது அப்ப உங்களுடைய அரசாங்கம் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளிலே பொறுப்பு கூறல் விடயம் என்றது மிக பிரதானமான ஒரு விடயம் இந்த விடயம் தொடர்பாக உங்களுடைய வெளிவார அமைச்சர் எந்த சாதகமான பதிலும் சொல்லவில்லை இதுக்கான பதிலடி உங்களுக்கு எதிர்வரும் தேர்தலில் மக்கள் வழங்குவார் என்றதை சொல்லி அவர் நன்றி